What is the artificial intelligence? When was Lounge who was invented?
செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன? எப்படி விளக்குவது? செயற்கை நுண்ணறிவு A I என்பது இயந்திரங்கள், குறிப்பாக கணினி மூலம் மனித நுண்ணறிவை உருவகப்படுத்துவதாகும். அமைப்புகள். A I இன் எடுத்துக்காட்டுகள் பின்வருமாறு. நிபுணர் அமைப்புகள். இயற்கை மொழி செயலாக்கம் N L P, பேச்சு அங்கீகாரம், இயந்திர பார்வை, ஹெல்த்கேரில் உதவி கண்டறிதல், இயந்திர கற்றல். செயல்பாட்டின் அடிப்படையில் A I ஐ நான்கு முக்கிய வகைகளாக வகைப்படுத்தலாம். எதிர்வினை உள்ளீடுகளின் அடிப்படையில் வெளியீடுகளை மேம்படுத்த அல்காரிதங்களை பயன்படுத்துகிறது. எதிர்வினை A I மிகவும் நிலையானது மற்றும் கற்றுக்கொள்ள முடியாது அல்லது புதிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, எடுத்துக்காட்டாக செஸ் விளையாடும் கள் சிறந்தவற்றை மேம்படுத்தும் எதிர்வினை அமைப்புகளாகும். விளையாட்டில் வெற்றி பெறுவதற்கான உத்தி. வரையறுக்கப்பட்ட நினைவக இயந்திரங்கள். மனதின் கோட்பாடு. சுய அறிவு. சுய அறிவு A I என்பது ஒரு கற்பனையான கருத்தாகும். இது இயந்திரங்கள் நனவு, உணர்ச்சிகள் மற்றும் வளரும் மனிதர்களைப் போன்ற நம்பிக்கைகள். இது மனித மனதை விட புத்திசாலித்தனமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மற்றும் சிறப்பாக செயல்படக்கூடும். ஒதுக்கப்பட்ட பணிகளில் மனிதர்கள். இருப்பினும் சுய விழிப்புணர்வு A I இயந்திரங்களை உருவாக்க பல தசாப்தங்கள் ஆகலாம் அல்லது நூற்றாண்டுகள் கூட. இயந்திர கற்றல் என்பது A I இன் ஒரு பகுதியாகும். இது கொடுக்கப்பட்டவற்றில் அவற்றின் செயல்திறனை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை உள்ளடக்கியது. தானாக பணி. எடுத்துக்காட்டாக இயந்திர கற்றலை பயன்படுத்தலாம். பாடல் பரிந்துரைகளை உருவாக்கவும், உகந்த பயண வழிகளைக் கண்டறிந்து மொழிகளுக்கு இடையே உரையை மொழிபெயர்க்கவும். செயற்கை நுண்ணறிவு முழு தகவல். அடுத்த காணொளி மூலம் முழு விவரம்.